மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
ஆ வணக்கம் பிள்ளைகள். நாங்கள் வந்து கடைசி வகுப்பு போக்குவரத்துல பத்து தசம் ஒன்று பார்த்துனாங்களோ, ரைட். இப்போ நாங்கள் பத்து தசம் ரெண்டுல பார்ப்போம். அதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லி கிடக்கு, உங்களோட பாடத்திட்டங்களோட பாட விஷயங்களோட என்னென்ன விஷயங்கள் சொல்லி கிடக்குங்க பத்து தசம் ரெண்டுல பார்ப்போம். சரிதானே? ரைட். பார்த்தீங்கன்னா நாங்க ஒரு பொருத்தமான போக்குவரத்து ஊடகம் ஒன்றை தெரிவு செய்யக்க என்னென்ன விஷயங்களை கருத்தில் கொள்ளணும், எதை எதை கவனிக்கணும் என்பதை நாங்க பார்க்க போறோம். ஓகே தானே? ரைட். எல்லாரும் போட்டை பாருங்க. சரிதானே? இப்ப பாத்தீங்கன்னா பிள்ளைகள், போக்குவரத்து ஊடகம் ஒன்றை தெரிவு செய்யும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் என்னென்னு சொல்லிக்கிறாங்க. முதலாவது பாருங்க, பொருளின் தன்மை. இப்ப என்ன மாதிரி பொருளை நாங்க கொண்டு போறோமோ அதுக்கேற்ற மாதிரி போக்குவரத்தை தெரிவு செய்யணும். இப்ப நீங்க வெளிநாட்டுக்கு ஒரு ஒரு பூக்களை ஏற்றுமதி செய்கிறார்கள், பூ கொடுத்து விட போறீங்க ஏண்டா நீங்க அதை கப்பல்ல கொடுத்து விடலுமோ? முடியாது. அப்ப நீங்க வந்து என்னத்துல பிளைட்லாம் கொடுத்து விடணும். ஏண்டா நீங்க கொடுத்து விட்ட பூ சரிதாத்தான் போய் சேரும். அப்ப முதலாவது வந்து இந்த பொருளின் தன்மை எப்படி, நீடித்த தன்மையா, நிறை பெருமானம் கொண்டதா என்றதையெல்லாம் நாங்க என்ன செய்யணும், தெரிவு செய்யணும். இப்ப கனிய எண்ணெயை வெளிநாட்டுக்கு கொடுத்து விடணும் என்றால் அதுக்கு நாங்க பஸ்ல கொடுத்து விட இயலாது, பிளைட்லையும் கொடுத்து விட இயலாது. அப்ப நாங்க அதுக்கு என்னத்தை பாவிக்கணும், கப்பலை பாவிக்கணும். மரக்குற்றிகளை எங்கட எங்கட ஊருக்குள்ளேயே கொண்டு திரிகிறதுக்கு சைக்கிள்லையோ மோட்டார் பைக்லையோ கொண்டு போயிடாது. அப்ப லொரியோ டிப்பரோ அல்லது வடிவன்னு சொல்ற அந்த வாகனத்தையோ நாங்க என்ன செய்யணும், பட்டா வாகனத்தையோ என்ன செய்யணும், பயன்படுத்தணும். இப்ப மீன் செய்வாங்க, அது கூலர் போட்டு தான் கொண்டு போவாங்க. ஸோ அப்ப அந்த நாங்க கொண்டு போற பொருளின் வகைக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் அந்த ஊடகத்தை என்ன செய்யணும், தெரிவு செய்யணும். அப்போ ஒரு போக்குவரத்து ஊடகத்தை தெரிவு செய்ய கவனிக்க வேண்டிய முதலாவது விஷயம் என்ன பிள்ளைகள், பொருளின் தன்மை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கிரயம். அந்த செலவுக்கோ அந்த நகர்த்தலுக்கோ எவ்வளவு செலவு ஏற்படுதுன்றதை நாங்கள் பார்க்கணும், அந்த கிரயத்தை பார்க்கணும். கிரயம் உயர்வாக இருக்கின்ற வழிமுறைகளை நாங்கள் என்ன செய்வோம், தவிர்த்து விட்டுட்டு கிரயம் எதுக்கெல்லாம் குறைவாக இருக்குதோ அதைத்தான் நாங்கள் என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். அப்ப ரெண்டாவதா பார்க்க வேண்டியது என்ன, கிரயம். மூன்றாவது விரைவு அல்லது வேகம். கிரியா அதாவது எவ்வளவு ஃபாஸ்டா கொண்டே கொடுக்கலாம் என்றதற்கேற்ற மாதிரி தெரிவு செய்யணும். இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா அதாவது இறந்த நபர்கள்ட்ட உடல்களை கொண்டு வரதுக்கெல்லாம் கப்பல்ல போட்டு விடலுமோ? இல்லை. அல்லது ஒரு ஊருக்குள்ளே ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பேஷண்ட்டை கொண்டு போகணும்டா ஆறுதலா கொண்டு போகலாமா சைக்கிள்ல ஏற்றி வச்சுக்கொண்டு? இல்லை. அப்ப விரைவு தேவை எங்களுக்கு, வேகமாக கொண்டு வைக்க. நீங்க சென்னையில் ஒரு நாள் ஒரு படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல ஒரு சேரன் டிரெக்டர் சேரன் நடிச்சிருப்பார். அதுல ஒரு இதய மாற்று சிகிச்சை தொடர்பான ஒரு படம். அது எவ்வளவு வேகமாக கொண்டு போய் கொடுக்கணும்ன்றதுக்கு அதுக்கு போராடுற மாதிரி ஒரு படம். ஸோ சில சில திரைப்படங்களையும் நல்ல விஷயங்கள் சொல்லிக்கிறாங்க, நாங்க பார்த்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஸோ விரைவு அல்லது வேகம் முக்கியம். அடுத்தது பாத்தீங்கன்னா தூரத்தின் அளவு, ஒரு தூரம் எவ்வளவு தூரம் என்றதுக்கு. இப்ப நான் கொழும்புக்கு போகணும், பைக்ல போக ட்ரை பண்ணலாமா, இல்லாட்டி சைக்கிள்ல போக ட்ரை பண்ணலாமா? இல்ல. அப்ப தூரத்தின் அளவுக்கு ஏற்ற வகையிலையும் நாங்க என்ன செய்யணும், போக்குவரத்து ஊடகத்தை தெரிவு செய்யக்கூடியதாக இருத்தல் வேண்டும். அடுத்தது கொள்ளளவு அல்லது இயலளவு. என்னண்டா ஒரு போக்குவரத்துல ஒரு டைமுக்கு நாங்க எவ்வளவு பொருளை கொண்டு போகலாம், எத்தனை பேரை கொண்டு போகலாம் என்றது எங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நாங்க என்ன செய்யணும், தெரிவு செய்யணும். இப்ப ஒரு சைக்கிள்னா ரெண்டு பேர், காரண்டா நாலு பேர், அப்ப நாங்க பத்து பேர் போக போறோமா, ஹைஸ்ல போவோம். ஐம்பது பேர் டூர் கூட்டிட்டு போறோமா, பஸ்ல போவோம். ரெண்டு பேர் தான் போக போறோமா, பைக்ல போவோம். அடுத்தது பாதுகாப்பானதா. இப்ப நாங்க கொண்டு போறதுகள் வந்து என்ன பாதுகாப்பானதா, அந்த நாங்க கொண்டு போற பொருட்களுக்கு அல்லது நபர்களுக்கு அந்த ஊடகம் பாதுகாப்பானதா என்றது எங்களுக்கு முக்கியம். இப்ப பாருங்க, பழங்களை கொண்டு போய்க்க ஆகாய விமானம், நோயாளர்களை கொண்டு போய்க்க ஆம்புலன்ஸ். அப்ப அந்த டைம்ல அது எங்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்குமா அந்த ஊடகம், அந்த வழி என்றதை நாங்க பார்த்துக் கொள்ளணும். ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னா பிள்ளைகள், போக்குவரத்து துறையின் போக்கு வளர்ச்சியடைந்த வண்ணம் காணப்படுவதற்கான உதாரணங்கள் தந்திருக்காங்க. இப்ப எப்படியெல்லாம் போக்குவரத்து துறை வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அதுக்கான உதாரணங்களை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா பிள்ளைகள், சுரங்க வழி போக்குவரத்து. இப்ப கொழும்புகள்ல எல்லாம் கூடுதலாக வந்து சுரங்க வழிகளால போக்குவரத்து. இப்ப இங்கே வந்து பார்க்கிங் வசதிகள் எல்லாம் சுரங்கத்துக்குள்ள வருது. சுரங்கம்னா கீழ் அண்டர் கிரவுண்ட். அப்ப அதுவும் ஒரு வளர்ச்சி அடைந்ததுக்கான ஒரு அர்த்தம், அதுக்கு வளர்ச்சி அடைந்ததுக்கான உதாரணம். அடுத்த மேம்பாலங்கள். என்ன மேம்பாலங்கள்? இப்ப மேம்பாலம் பண்ண உடனே கட ஓ கடல்களுக்கு அல்லது ஒரு நதிகளுக்கு அல்லது ஆறுகளுக்கு மேல கட்டுற மேம்பாலமாக இருக்கலாம். அல்லது கொழும்பிலேயே நீங்க பாத்தீங்கன்னா நார்மல் ரோடு, ஹைவே ரோட்ஸுக்கான மேம்பாலங்களாக இருக்கலாம். அடுத்து அதிவே அதிவேக பெருந்தெரு போக்குவரத்து என்ன ஹைவே ரோடு. ஹைவே ரோடு கொழும்புல ரெண்டு இடத்துல இருக்கு என்ன முக்கியமா. அடுத்தது மின்சார மோட்டார் வண்டிகளை பயன்படுத்துதல், எலக்ட்ரிக் பைக். அடுத்தது சூழலுக்கு தீங்கிழைக்காத வலுவகைகளை பயன்படுத்துவதற்கு ஊக்கப்படுத்தல். இப்ப இப்ப கனி எண்ணெய்களோ அல்லது எரிபொருட்களால சூழலுக்கு தீங்கு ஏற்படும். அப்படி தீங்கு ஏற்படாத அதால உருவாகக்கூடிய வலுவகைகளை பயன்படுத்துறதுக்கு ஊக்குவிக்கிறது. முக்கியமா பாக்குறாங்க என்னன்னா, இந்த மரக்கறிகள் பல வகைகளால வந்து எண்ணெய்களை உற்பத்தி செய்யறாங்களாம். அந்த எண்ணெய்களை பயன்படுத்தி வாகனங்களை ஓடலாமோ என்றதுக்காக அதை ஊக்கு ஊக்கப்படுத்துற நோக்கத்துல செயற்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க.
அடுத்தது தான் இருக்கும் இடத்திற்கு போக்குவரத்து ஊடகத்தை கொண்டு வர செய்ய முடிதல். இப்ப நீங்க ஊபர், பிக்மி, இப்ப பிக்மி வந்துட்டு தானே யாழ்ப்பாணத்துல. அடுத்தது ஊபர் அதுகள் எல்லாம் நீங்க இருக்கிற இடத்துக்கே அதை சொல்லி அந்த மேப்பின் ஊடாக பார்க்கக்கூடிய மாதிரி, அது இந்த இடத்துக்கு வாங்கொண்டு பிக் பண்ணி சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு போக்குவரத்து துறையின் ஒரு வளர்ச்சி அல்லது நவீன போக்கு அதுகளுக்கு உதாரணமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எதிர்காலத்துல எப்படி எல்லாம் வரும் என்றதுக்கு வந்து சொல்லிக்கிறார். ஹைபர் லூப் என்ன கரு, அதாவது வந்து என்னென்றால் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு குழாயினூடாகத்தான் அந்த போக்குவரத்து இருக்குமா. அதுல அந்த அதுல குழாயினூடாக ஏற்படுத்துகிற சக்தியை பயன்படுத்தி என்னென்றா பொருட்கள் தனிநபர்கள் எல்லாத்தையும் கொண்டு போகலாம். மற்றது வோல்கார், மற்றது ஏஆர் வீல் என்ற என்னென்றா இப்போ நாங்கள் அந்த வோக்கார் ஏஆர் வீல் எல்லாம் இப்பவே பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. அந்த ரெண்டு சில் இருக்கும், நடுவில் ஒரு தட்டு இருக்கும், அதில் நாங்கள் பயணிக்கிறதாக இருக்கலாம். அதில் எல்லாம் வந்து எதிர்காலத்துல என்னென்ன மாதிரி போக்குவரத்து துறை இருக்கும், போக்குவரத்துல நாங்கள் பயன்படுத்துவோம் என்றதை பற்றி இருக்கு. அப்போ ரெண்டு இருக்கு, ஹைபர் லூப் என்ன கருவும், மற்ற ஓக்காரும், மற்றது என்ன ஏஆர் வீலும். ஸோ இவ்வளவும் தான் வந்து பிள்ளைகள் தேர்ச்சி பத்து தசம் ரெண்டுல இருக்கிற விஷயங்கள். அதாவது வந்து போக்குவரத்து ஊடகம் ஒன்றையோ அல்லது வழிமுறை ஒன்றையோ தெரிவு செய்ய என்னென்ன விடயங்களை கருத்தில் கொள்ளணும் என்றதை பற்றி நாங்கள் இப்போ என்ன செஞ்சு நாங்கள் பார்த்து நாங்கள் பொருளின் தன்மையோ பாதுகாப்பானதோ, விரைவு, இயலளவு அல்லது கொள்ளளவு, மற்றது ஏற்படுற செலவு, அதாவது கிரயம், இது எல்லாத்தையும் நாங்கள் என்ன செய்யணும் பிள்ளைகள் கருத்தில் கொள்ளணும். அடுத்தது நாங்கள் பார்த்தோம்னா பத்து தசம் மூன்று. இந்த பத்து தசம் மூன்றுல நாங்கள் என்னதை பற்றி பார்க்க போறோம் என்றால் களஞ்சிய சாலை, களஞ்சியம். அப்ப இந்த களஞ்சிய சாலை என்றா என்ன, களஞ்சியத்துக்கு என்னென்னத்தை பற்றி நாங்கள் இதில் பார்க்க போறோம். களஞ்சியப்படுத்தல், வேர் ஹவுசிங்னு சொல்றது. இப்ப களஞ்சியப்படுத்தல்னா தெரியும் பிள்ளை உங்களை இன்னொரு வகையில் எங்களை தமிழ் மொழி நடையில சொல்ல போனா ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. இப்ப உங்களுக்கு தெரியும் என்ன ஸ்டோரிங். இப்ப என்னன்னா ஒரு பொருட்களையோ அல்லது ஒரு பொருட்களை தான் கூடுதலாக சேமித்து வைக்கிறது, வேற பிற்கால தேவைக்காக அதை பாதுகாப்பாக பேணி வைக்கின்ற ஒரு செயற்பாட்டை தான் நாங்கள் களஞ்சியப்படுத்துறோம்னு சொல்றோம். இப்ப எல்லாருமே தெரியும் ஃப்ரிட்ஜ் பாவிக்கிறோம், என்ன ஃப்ரிட்ஜரேட்டர், குளிர் சாதன பெட்டி, அதுவும் ஒரு களஞ்சியப்படுத்துற ஒரு சாதனமாக இருக்குது. அப்படிப்பட்ட பொருட்களை களஞ்சியப்படுத்துகின்ற செயற்பாட்டை தான் நாங்கள் என்ன செய்யறது, களஞ்சியப்படுத்தல், வேர் ஹவுசிங் என்றது சொல்றது. ஸோ அதை பற்றி நாங்கள் இப்போ என்ன செய்வோம் பார்ப்போம். அப்ப களஞ்சியப்படுத்தலண்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், பொருட்களின் தொகையொன்றை கொள்வனவு செய்யும் சந்தர்ப்பத்தில் அல்லது உற்பத்தி செய்த சந்தர்ப்பத்தில் இருந்து அவற்றை சந்தைப்படுத்தும் வரையில் அல்லது நுகர்விற்கு எடுக்கும் வரையில் அல்லது விநியோகிக்கும் வரையில் பாதுகாப்பாக வைத்திருக்கும் அல்லது நீண்ட காலம் வைத்திருக்கும் செயல்முறை ஆகும். அப்ப பாதுகாப்பாக வைத்திருக்கணும் அல்லது நீண்ட காலம் வச்சிருக்கணும், ரெண்டுமே முக்கியமான விஷயம்.
இப்ப என்னண்டா பாத்தீங்கன்னா பிள்ளைகள், நீங்கள் ஒரு பொருட்களை உற்பத்தி செய்யறதுக்கானதோ அல்லது அதை கொள்வனோ செய்யறதுக்காகனா மெயினான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த நுகர்வோரை சென்றடைய வைக்கிறதா. அப்ப நீங்க கொள்வனவோ அல்லது உற்பத்தி செய்ததுல இருந்து நீங்க விநியோகிக்கும் வரையில அதை கவனமா வச்சு கொள்வோம். பாதுகாப்பா நீண்ட காலம் என்றாலும் சரி குறுங்காலம் என்றாலும் சரி அதை கவனமா பாதுகாப்பா வச்சு கொள்ளணும் என்றால் அந்த வச்சு கொள்கின்ற அந்த செயற்பாட்டை தான் நாங்க என்ன சொல்றது, களஞ்சியப்படுத்தல். அப்ப இந்த செயல்முறையானதுக்கு இந்த செயல்முறைக்குள்ள இந்த களஞ்சியப்படுத்தல் என்றதுக்குள்ள நிறைய விடயங்கள் உள்ளடக்குங்க பிள்ளைகள். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா களஞ்சியப்படுத்தணும்னு சும்மா பொருளை கொண்டு வந்து வைக்கிறது மட்டும் இல்லை, உண்மையான ஒரு ஸ்டாண்டர்டான நியமங்களுக்கு அமைவான ஒரு களஞ்சியப்படுத்தல் பின்வரும் செயல்முறைகளை கொண்டுவரும். ஃபர்ஸ்ட் இருப்பு கிடைக்கப்பெறணும். அந்த இருப்புகளை வேண்டது, அவங்க யார் யார்கிட்டையே களஞ்சியப்படுத்தணும் அந்த இருப்புகளை பெறுறது. அதை பிறகு இனங்காணல், என்னென்ன வகையான பொருட்கள் என்னென்ன தன்மை கொண்ட பொருட்கள் என்று இனங்காணணும். அடுத்தது பரிசோதிக்கிறது, அது என்ன நிலையில இருக்குதுன்றதை நாங்கள் என்ன செய்யணும், பரிசோதிக்கணும். அதுக்கப்புறம் அது சரியானது என்றதை நாங்கள் என்ன செய்யறது, உறுதிப்படுத்தி கொள்ளணும். பிறகுதான் பிள்ளைகள் அதன் தரத்தை பேணுதல், இருப்பு வைத்தல், வழங்குவதற்காக மீள பெற்றுக்கொள்ளல் என்று இவ்வளவு செயல்முறையும் இருக்கும். அப்ப என்னென்ன செயல்முறை பிள்ளைகள்? ஒன்று இருப்புகளை கிடைக்கப்பெறுதல், இனங்காணல், பரிசோதித்தல், சரியானதென உறுதிப்படுத்தி கொள்ளல், தரத்தினை பேணுதல், இருப்பு வைத்தல், வழங்குவதற்காக மீள பெற்றுக்கொள்ளல் என்று இவ்வளவு செயல்முறைகளும் அதுக்குள்ள என்ன செய்யும், இருக்கும். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு களஞ்சிய, அடுத்தது களஞ்சிய சாலை என்ன என்னன்னு பார்ப்போம். இந்த களஞ்சியப்படுத்தலை மேற்கொள்றதுக்காக பயன்படுத்துகின்ற இடம், அதை செய்கின்ற அந்த தளப்பரப்பத்தான் நாங்க என்னன்னு சொல்கின்றது, களஞ்சிய சாலை என்று சொல்றோம். அப்ப ஒரு களஞ்சிய சாலையை கட்டியெழுப்பேக்கோ அல்லது தெரிவு செய்யக்கோ என்னென்ன விடயங்களை நீங்கள் கருத்தில் கொள்ளணும் என்றதை பற்றி பார்ப்போம். Right, okay. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு களஞ்சிய சாலை ஒன்றை நிறுவும் போது கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் சொல்லப்படுது. அப்ப என்னென்னு பார்ப்போம். வடிவா கவனிங்கோ, போட்ட பாருங்க. முதலாவது கட்டடத்தின் தள அமைப்பு திட்டமும் கட்டடத்தினுள் நகர்த்துவதற்கான வசதிகளும். இப்ப பிள்ளைகள் இந்த ஒவ்வொரு இடத்தை அந்த கட்டடத்தின் தள அமைப்பு திட்டம், இந்த layout and flow the flow of the building என்ன என்னண்டா, இப்ப நீங்கள் வந்து சிறந்த தள அமைப்பு திட்டம் இருக்கும். இப்ப என்னன்னா அந்த பொருளின் தன்மையோ அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி அந்த அதன் பரப்பளவு இருக்கணும். அதுக்குள்ளேயே பொருட்களை நகர்த்தி கொண்டு போறதுக்கான இடங்கள் இருக்கணும். இப்ப கொண்டு போய் ஒரேதான் அப்படியே ஒரு ரூம் ஃபுல்லா அடுக்கினா முதலாவதா கொண்டே வச்ச அந்த மூளைக்கு இருக்கிற பொருளை உங்களால எடுத்து கொண்டு வர இயலாது.
அப்ப இந்த களஞ்சிய சாலை எப்படி இருக்கணும்டா, எல்லா பொருட்களையும் நீங்க அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும், எல்லா பொருட்களையும் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கணும், அதன் பரப்பளவு கொஞ்சம் நீண்ட அகண்டதாக இருக்கணும். இது முக்கியமான விஷயம். அப்ப முதலாவது என்ன பாருங்க, கட்டடத்தின் தள அமைப்பு திட்டமும் கட்டணத்தினுள் நகர்த்துவதற்கான வசதிகளும் அது கட்டாயமாக இருக்க வேண்டிய விஷயம். அடுத்தது பொருட்களின் பயன்பாட்டின் வேகத்திற்கு ஏற்ப களஞ்சிய சாலையில் வளங்களை ஒதுக்குவதற்கான தேவை. இப்ப என்னென்றால், இப்ப நீங்க களஞ்சிய சாலையில பொருட்களை கையாளுறதா இருக்கட்டும், மீள பெற்றுக்கொள்ளலாக இருக்கட்டும், அதெல்லாம் எந்த வேகத்துல நடக்குது என்றதை பொறுத்து இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய இதுல அதுக்கு ஒரு மிஷினரியே இருக்கு, அப்படியே போய் தூக்கி கொண்டு வரும், தூக்கி கொண்டே வைக்கும். ஸோ அதெல்லாம் கவனத்தில் எடுக்கணும். என்ன, பொருட்களின் பயன்பாட்டின் வேகத்திற்கேற்ப களஞ்சிய சாலையின் வளங்களை ஒதுக்குவதற்கான தேவை. சில நேரங்கள்ல ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணித்தியாலும் அந்த செயற்பாடு நடக்கும் பிள்ளைகள் நடக்கேக்க அதுக்கேற்ற மாதிரி அவையும் அதுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்ப அது கவனிக்க வேண்டிய அடுத்த ஒரு களஞ்சிய சாலையை நிர்வகிக்க கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம். அடுத்தது பிள்ளைகள், பிரதான தொடர்புகளுக்கு அண்மித்ததாக இருக்கணும். இப்ப பிரதான தொடர்புகளுக்கு அண்மித்ததாக இருக்கணும் என்றால், இப்ப நாங்க ஏர்போர்ட்டுக்கு பொருட்களை அனுப்புற நாங்கள் கொண்டு போய் வேறு எங்கேயாவது ஒரு அம்பாந்தோட்டை அல்லது அம்பாந்தோட்டையில ஏர்போர்ட்டுக்கு சரி கட்டுநாயக்கால இருக்கிற நாங்கள் கட்டுநாயக்காவுக்கு அனுப்புவோம்டா கொண்டு மட்டக்களப்புலையோ அல்லது கண்டியிலையோ எங்கட களஞ்சிய சாலையை வைக்க இயலாது. அப்போ எங்களோட தொடர்புகளுக்கு ரொம்ப அண்மித்ததாக இருக்கும். நாங்கள் எந்த போக்குவரத்து ஊடகத்தின் ஊடாக அதை அக்சஸ் பண்ண போறோமோ அதுக்கு மிக கிட்டவாக இருக்கணும். அது முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது பண்டங்களை இடத்திற்கிடம் மாற்றக்கூடிய திறன் இருக்கணும். அந்த களஞ்சிய சாலைக்குள்ளேயே பண்டங்களை மாற்றி வேறு இடத்துல வைக்கிறதுக்கு முன்னுக்கு பின்னோக்கி நகர்த்துறதுக்கான வசதியோ அல்லது அந்த திறன்கள் இருக்கணும். ரைட். அடுத்தது களஞ்சியப்படுத்தும் பொருட்களின் தன்மை அது பார்க்கணும். இப்ப களஞ்சியப்படுத்த தீப்பற்றக்கூடிய வேண்டாம், அதுக்கேற்ற மாதிரி அதை வச்சுக்கொள்ளணும். அப்ப களஞ்சியப்படுத்தும் பொருட்களின் தன்மைக்கும் கவனிக்க வேண்டும். அடுத்தது கிரயம். ஒரு களஞ்சிய சாலைக்கு என்னென்ன கிரியங்கள் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாடகை வரும், அல்லது பிணை வைப்பு வரும், காப்புறுதி கட்டணம், வாகன தரிப்பிட வசதி செலவுகள் இதெல்லாம் வரும். அப்ப இந்த கிரியங்கள் எல்லாம் ஒப்பிட்டு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் என்ன செய்யணும் பிள்ளைகள், நிறுவணும். அப்ப களஞ்சிய சாலை ஒன்றை நிர்வகிக்க மேற்குறிப்பிடப்பட்ட அவ்வளவு நியதிகளையும் அவ்வளவு விடயங்களையும் நாங்கள் என்ன செய்யக்கூடியதாக இருக்கணும், கருத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கணும். அடுத்தது பாருங்க பிள்ளைகள், ஒரு களஞ்சிய சாலை ஒன்றில் பொருட்களை கையாள வேண்டிய முறைகள் சொல்லி கிடக்கு. என்னென்ன முறைகளை பொருட்களை கையாளணும் அந்த வகையில பாத்தீங்கன்னா ராக்கை முறையிலான பொதியிடல். இப்ப என்னன்னா அந்த ஒரு ராக்கை தட்டு தட்டு கொண்ட ராக்கைகள் வச்சு அதன் மூலம் என்ன செய்யறது, பொருட்களை அடுக்கி வைக்கிறது. அப்ப அந்த ராக்கைகளையும் மாற்றக்கூடிய மாதிரி இருக்கலாம், அதில் எடுத்துக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கலாம். அப்ப அதுதான் சொல்றேன் என்ன, ராக்கை முறையிலான பொதியிடல்.
அடுத்தது பொருட்களை குவியலாக வைத்தல். சில பொருட்கள் ஒரே தன்மை கொண்டு அப்படியே குவிச்சு விடுவாங்க. இப்ப அரிசி, சீனியா இருக்கிற அம்மா, கருங்கல், செங்கல், இப்ப ரோட்டு போடுற கல்லுகள் எல்லாத்தையும் பாருங்க குவிச்சு வைப்பாங்க. அதுவும் ஒரு களஞ்சியப்படுத்தல் முறை. அப்ப பொருட்களை குவியலாக வைத்தல். அடுத்த இடத்திற்கிடம் கொண்டு செல்லக்கூடிய தட்டுக்களுடனான சட்டகம். இப்ப என்னன்னா அந்த ஒரு அதான் அந்த யூடியூப்ல பார்த்தா தெரியும் பிள்ளைகள், இப்படி ஒரு யூடியூப்ல நீங்க எங்கேயும் பார்த்து கொள்ளலாம், அல்லது ஒரு ஃபேக்டரிக்கு விசிட் பண்ணி தான் நீங்க கூட இப்ப யூடியூப் அதுகள் பார்க்க வேண்டியதான். நான் என்னென்றாலும் யூடியூப்பை சொல்றேன். ரைட். இப்போ ஒரு தட்டுகள் இருக்கும் பிள்ளைகள், அந்த தட்டுல ஒரு நிறுவ ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு இயந்திரத்தை வச்சு அதுக்கு ஒரு மெஷின் ஒன்று இருக்கும், அந்த ஒரு பெக்கோ மாதிரி ஒன்று, அதால அசைச்சு கொண்டு போறது. அப்ப அந்த சட்டகத்தை பயன்படுத்தலாம். அடுத்தது பின்பக்கமாக நகர்த்தக்கூடிய ராக்கைகள். ரைட். என்னோட சிறிய சில்லு சில்லு பூட்டி இருக்கும் பிள்ளைகள், அதன் மூலம் நாங்கள் என்ன செய்யலாம், நகர்த்தக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ராக்கைகளை பயன்படுத்த. மற்ற இரு தட்டுகளுக்கு இடையில் காணப்படும் மேலதிக தட்டுக்கள், ரெண்டு தட்டு இருக்கும், அதுக்கு இடையில ஒரு புது தட்டு போட்டு அதை வைக்கிறது, அதுவும் செய்யலாம். அடுத்தது தன்னியக்க பொதியிடல் முறைமை. அப்ப கம்ப்யூட்டர் மூலம் என்ன செய்யறது, அல்லது ஒரு எலக்ட்ரானிக் டிவைசஸை பயன்படுத்தியோ அல்லது டெக்னாலஜியை பயன்படுத்தியோ அதை தானே பேக்கிங் பண்ணக்கூடிய மிஷினரிஸ், பேக்கிங் பண்ணக்கூடிய வசதிகள் அதுகளை பார்க்கலாம். அப்ப தன்னியக்க பொதியிடல் முறைமைகள் இதெல்லாம் இருக்கிற ஒரு விஷயமாக இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, இந்த களஞ்சிய சாலையில பொருட்களை இடத்துக்கிடம் மாற்றுறதுக்கு பயன்படுத்துகின்ற உபகரணங்களை சொல்லிக்கிறாங்க. அதுல ஒன்று பிள்ளைகள் ஃபோக் லிப்ட், மற்றது பெலிட் ஜாக்ஸ், அடுத்தது வந்து கன்வே ஜாப் பெல்ட்ஸ், அடுத்தது வந்து ஃபோக் லிஃப்ட் ரேக்ஸ்ன்னு நாலு விதமான என்னத உபகரணத்தை பயன்படுத்தி கொள்றாங்க. இது ஏன்னா நீங்க ஞாபகம் படுத்தி வச்சு கொள்ளுங்கோ, அவ்வளவு முக்கியமானதாக இல்லை. ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், ஒழுங்குமுறையாக பொருட்களை கையாள்வதற்கும் களஞ்சிய சாலைகளில் பொருட்களை இடம் மாற்றுவதற்கும் உபகரணங்களை பயன்படுத்துவதால் பெற்றுக்கொள்ளக்கூடிய அனுகூலங்கள் என்னென்ன அனுகூலங்கள்? முதலாவது பாருங்க, களஞ்சிய சாலை மிக சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கும். உண்மைதான். பாத்தீங்கன்னா களஞ்சிய சாலை ஒன்றில் முறையாக பொருட்களை கையாள்வதற்கும் பொருட்களை இடமாற்றம் செய்வதற்கும் பொருத்தமான முறைகளாக இருப்பது மட்டுமன்றி கருவிகளையும் பயன்படுத்துவதன் மூலம் களஞ்சிய சாலை சிறப்பாக என்ன செய்யும், ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கும். நீங்க பெரிய பெரிய கம்பெனிஸ்ல போய் பாத்தீங்கன்னா பிள்ளைகள், அந்த களஞ்சிய சாலையின் நீட்னஸ், அது இந்த செயற்பாடுகள் எல்லாம் நல்ல எஃபெக்டிவ்னஸா நல்ல சிறப்பானதாக இருக்கும். அடுத்தது பொதியிடப்பட்ட உற்பத்திகளும் ஊழியர்களும் என்ன செய்யப்படும், பாதுகாக்கப்பட. அப்ப அங்க வேலை செய்யற ஊழியர்களுக்கும் பாதுகாப்பு இருக்கும், அதே நேரம் அங்க பொதியிடப்பட்டு வச்சிருக்கிற பொருட்களும் பாதுகாப்பாகத்தான் இருக்கும். அடுத்தது ஏற்க வேண்டிய சிரமங்களும் நேரங்களும் சேமிக்கப்படும். ஏதாவது சிரமங்கள் அல்லது வழுக்கள் இருந்தால் அதுவும் சேமிக்கப்படுறதோட டைமும் என்ன செய்யப்படும் பிள்ளைகள், சேமிக்கப்படும். அடுத்தது களஞ்சிய சாலையின் இட வசதிகள் மீதமாக இருக்கு. அப்ப ஒழுங்காக அதை வினைத்திறனாக அதை நாங்கள் வடிவமைச்சு வச்சிருந்தோம் என்றால் களஞ்சிய சாலையின் இடவசதிகளும் என்னவாக இருக்கும் பிள்ளைகள், மீதமாக இருக்கும்.
களஞ்சிய சாலையின் இடவசதிகளும் என்னவாக இருக்கும்? மீதமாக இருக்கும். அப்ப இதெல்லாம் வந்து ஒழுங்காக ஒரு களஞ்சிய சாலையை நாங்கள் பேணி வச்சிருந்தால் அதால கிடைக்கின்ற என்னவாக இருக்கும்? நன்மைகளாக அல்லது அனுகூலங்களாக இருக்கும். அப்ப இவ்வளவு விடயங்களும் தான் பிள்ளைகள் என்னத்துல சொல்லிக்கிறாங்க உங்களுக்கு பத்து தசம் மூன்றுல சொல்லி இருக்கின்ற விஷயங்கள். சரிதானே? நாங்க அடுத்தது பத்து தசம் நாலுல போய் பார்ப்போம். பத்து தசம் நாலுல என்ன விதமான விடயங்கள் உங்களுக்கு சொல்லி கிடக்கின்றது. இந்த போக்குவரத்தும் வழங்கல் சேவையும் அந்த எப்படி நுகர்வோர்ட்ட தேவை விருப்பங்களை நிறைவு செய்வதற்கு என்னென்ன முறையில பயன்படுத்தப்படுகின்றது, எப்படிப்பட்ட லொஜிஸ்டிக்ஸ் அதாவது வழங்கல் சேவைகள் இருக்குது என்றதை பொறுத்து இந்த நாங்கள் பத்து தசம் நாலுல என்ன செய்வோம் நாங்கள் பார்த்துக்கொள்வோம். அப்ப முதலாவது பாத்தீங்கன்னா பிள்ளைகள், போக்குவரத்தும் வழங்கல் சேவையும் என்றா என்ன, லொஜிஸ்டிக்ஸ் என்றா என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த லொஜிஸ்டிக்ஸ் என்றா என்னன்னு பாத்தீங்கன்னா, நுகர்வோர் தேவை விருப்பங்களை நிறைவு செய்வதை உறுதிப்படுத்தும் நோக்கில் பொருட்கள், சேவைகள் மற்றும் அவை தொடர்பான தகவல்களை முன்னும் பின்னும் பாய்ந்து செல்லல், அவற்றின் தொடக்க சந்தர்ப்பத்திலிருந்து நுகரும் சந்தர்ப்பம் வரை வினைத்திறனாகவும் பயனுறுதி கொண்டதாகவும் திட்டமிடல் மற்றும் நடைமுறைப்படுத்தும் செயல்முறையாகும். இப்ப இந்த லொஜிஸ்டிக்ஸ்ல வந்து உங்களுக்கு என்ன சொல்ல போறாங்க என்றால், இந்த பொருட்கள் சேவைகள் மட்டுமன்றி தகவல்களையும் எப்படி ஒவ்வொரு நபர்கள்ட்டையும் முன்னும் பின்னும் கொண்டு சேர்க்கிறது என்றதை பற்றி தான் இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இப்ப மூலப்பொருட்கள் நிறுவனத்துக்கு தேவை. நிறுவனத்துல உற்பத்தி செய்த அந்த உற்பத்தி தொழிற்சாலையில உற்பத்தி செய்த பொருட்கள் கொண்டு போய் நாங்கள் வாடிக்கையாளர்கிட்ட கொடுக்கணும். வாடிக்கையாளர்கிட்ட இருந்து சில தகவல்கள் உற்பத்தியாளருக்கோ, உற்பத்தியாளரிடமிருந்து சக சில தகவல்கள் வாடிக்கையாளர்களுக்கோ பரிமாற்றம் செய்யப்படும். சில நேரங்கள்ல சில உற்பத்தி பொருட்களையோ அல்லது அந்த முடிவு பொருட்களுடைய தர பிரச்சனை அல்லது எக்ஸ்ட்ராவா இருக்குது என்ற காரணங்களால், அதாவது உட்திரும்பல் நடவடிக்கை அல்லது வெளித்திரும்பல் நடவடிக்கைகள் எல்லாம் இடம்பெறும். அப்ப இந்த எல்லா நடவடிக்கைகளும் எவ்வாறு பாய்ந்து செல்கின்றதோ அந்த முறையைத்தான் நாங்க என்னன்னு சொல்றது என்றால் போக்குவரத்தும் வழங்கல் சேவையும் என்று சொல்றது. அது பாயிண்ட் ஆஃப் ஒரிஜின், அதாவது வந்து ஒரிஜின் என்ன என்னன்னா அவை எங்கேருந்து தொடங்குதோ எங்க முடியுதோ அது வரையும் அது வினைத்திறனாகவும் திட்டமிடல் மற்றும் நடைமுறைப்படுத்துகின்ற அந்த செயல்முறையே என்னன்னு சொல்றது போக்குவரத்தும் வழங்கல் சேவையும் என்று சொல்லிக்கின்றது. அப்ப இதுல ரெண்டு வகையா பார்க்கலாம் பிள்ளைகள். என்னென்றால் ஒன்று இன்பவுண்ட் லாஜிஸ்டிக்ஸ், அவுட்பவுண்ட் லாஜிஸ்டிக் என்று ரெண்டு வகை இருக்குது. இப்ப இன்பவுண்ட் லாஜிஸ்டிக்குக்கும் அவுட்பவுண்ட் அவுட்பவுண்ட் லாஜிஸ்டிக்குக்கும் என்ன வித்தியாசம் என்றா, மூலப்பொருட்கள் முடிவு பொருட்களை வழங்குனரிடமிருந்து கொள்வனவு செய்து உற்பத்தி செய்யப்படும் வரையான அசைவுகளை என்னன்னு சொல்றதுன்னா இன்பவுண்ட் லொஜிஸ்டிக்ஸ்ன்னு சொல்றது. உற்பத்தி செயல்முறைகள்ல பூர்த்தியாக்கப்பட்ட பொருட்களை இறுதி நுகர்வோன் வரைக்கும் கொண்டு செல்லப்பட்டால் அதை நாங்க என்னன்னு சொல்றது? அவுட்பவுண்ட் லொஜிஸ்டிக்ஸ் சொல்றது. அப்ப என்ன பிள்ளைகள் பாருங்க, ஒரு மூலப்பொருட்களை உற்பத்தியாளர் வரையும் வந்தால் இன்பவுண்ட் லொஜிஸ்டிக். நீங்க இந்த படத்துல அப்படியே பார்க்கலாம். இந்த படத்துல அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் பிள்ளைங்க. பாருங்க, இதுல பாருங்க, ரைட்டோ ரைட், இது ஃபுல்லாவே லொஜிஸ்டிக்ஸ் தான். அதுல இன்பவுண்ட் உள்நோக்கியது எப்படி இருக்குமென்றால் அந்த மூலப்பொருள் வழங்குனர்கிட்டேருந்து உற்பத்தியாளர் வரையும் போனால் இன்பவுண்ட் லொஜிஸ்டிக்ஸ். அதுக்கு பிறகு உற்பத்தியாளர்கிட்ட இருந்து நுகர்வோன் வரையும் போனால் அது என்ன லொஜிஸ்டிக்ஸ்? அவுட்பவுண்ட் லொஜிஸ்டிக்ஸ்ன்னு சொல்றது. ஓகே, அப்ப அதுதான் ரெண்டு வகையான லொஜிஸ்டிக்ஸ். ஒன்று என்ன இன்பவுண்ட் லொஜிஸ்டிக், மற்றது என்ன outbound logistic. Okay right okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், இந்த லொஜிஸ்டிக்ஸ்லேயே பிள்ளைகள் ஒவ்வொரு வகை இருக்குது. முதலாவது பாருங்க, இந்த சமநிலை கொண்ட போக்குவரத்து மற்றும் வழங்கல் சேவை முறைமை. அதாவது வந்து என்ன சொல்லுதுன்னா, உற்பத்தி செய்யும் நிறுவனம் வரையில் பாய்தலும் உற்பத்தியின் பின்னர் நுகர்வோர் வரை பாய்தலும் சமமான முறை ஒன்றாக இருக்குமா. அப்ப என்ன, சமநிலை கொண்ட சமநிலை கொண்ட போக்குவரத்து மற்றும் வழங்கல் சேவை முறை என்றா என்னென்றால், உற்பத்தி செய்யும் நிறுவனம் வரையில் பாய்தலும் உற்பத்தியின் பின்னர் நுகர்வோர் வரை பாய்தலும் சமமான ஒரே முறையாக இருந்துச்சென்றால் அதை நாங்க கொண்டு சொல்றது சமநிலை கொண்ட போக்குவரத்து மற்றும் வழங்கல் சேவை முறைன்னு சொல்றது. இப்ப உதாரணம் பாத்தீங்கன்னா, இப்ப நெஸ்லே கம்பெனி, யூனிலிவர் போன்ற நுகர்வு பொருட்களை வழங்குற நிறுவனம் எல்லாம் இப்படித்தான் இருக்கும். அடுத்த விதமான லொஜிஸ்டிக் கொண்டு பாத்தீங்கன்னா என்னென்னா பிள்ளைகள், உற்பத்தி செயல்முறை வரை பாய்தல் சிக்கல் கொண்ட முறைமை. இப்ப என்னன்னு சொல்றேன் என்றால், இப்ப அதுக்கு உதாரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விமான உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள், இந்த விமானங்களை உற்பத்தி செய்கிற நிறுவனங்களுக்கு அப்படி இருக்கும். என்னென்றால் சிக்கல் கொண்டதாக இருக்கும். உற்பத்தி செயல்முறை வரை பாய்தல் வந்து என்னவாக இருக்கும்? சிக்கல் கொண்ட முறைமையாக இருக்கும். ரைட். அப்ப இது இந்த அதாவது வந்து என்னென்று அந்த பொருள் வந்தாலும் சரி, பொருளை உற்பத்தி செஞ்சு விற்கிற வரைக்குமாக அதுக்கு நிறைய சிக்கல்கள், இலகுவானதாக இருக்காது. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு முறை இருக்குது, உற்பத்தியின் பின்னர் இறுதி நுகர்வோனின் கைக்கு கிடைக்க செய்தல் சிக்கல் நிறைந்த முறைமையாக இருக்கும். அப்ப சில பொருட்கள் வந்து உற்பத்திக்கு பிறகு, இப்ப ரெண்டுமே இலகுவாக இருந்தால் சமநிலை கொண்டதாக இருக்கும், ரெண்டுமே சிக்கலானதாக இருக்கும் சில இடங்கள்ல. சில இடங்கள்ல உற்பத்தி வரை இலகுவானதாகவும் நுகர்வோன் கைக்கு போய்க்க சிக்கல் நிறைந்ததாக இருக்கும். இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா ரசாயன பொருட்கள், உற்பத்தி கம்பெனிகள் அப்படியானதுகள் வந்து என்னென்று உற்பத்திக்கு பிறகு நுகர்வோன் கைக்கு போய்க்கொண்டு சிக்கல் கொண்ட வழங்கல் முறையாக இருக்கும், வழங்கல் சேவையாக இருக்கும். என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா அவற்றை களஞ்சியப்படுத்துறதோ அல்லது கொண்டு போறதோ கைமாத்துறதுக்கோ வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்ப அதுதான் என்ன, உற்பத்தியின் பின்னர் இறுதி நுகர்வோனின் கைக்கு கிடைக்க செய்தல் சிக்கல் நிறைந்த முறைமையாக இருக்கும். அடுத்தது உற்பத்தி பொருட்களை விநியோகித்த பின்னர் மீளப்பாய்ச்சல் மீள்பாய்ச்சலுடன் கூடிய முறைமை. என்ன, அவைட்ட விநியோகித்த பிறகு பிறகு ரிட்டர்ன் பண்ற சந்தர்ப்பங்கள்ல இருக்கிற முறைமை. உதாரணமா இப்ப கேஸ் சிலிண்டர், மற்றது பயன்படுத்திய பொருளை அகற்றுதல், சூழலுக்கு ஏற்படும் தாக்கம், இதெல்லாம் வந்து என்ன ரிவர்ஸ் லாஜிஸ்டிக் சிஸ்டமாக இருக்கும். உற்பத்தி பொருளை விநியோகித்த பிறகு என்ன செய்யறது, மீள்பாய்ச்சல் கொண்ட முறையாக இருக்கும். அப்ப இதெல்லாம் வந்து என்னன்னு சொல்றது ஒரு லாஜிஸ்டிக் சிஸ்டம், அந்த போக்குவரத்தும் வழங்கல் சேவையினையும் ஒவ்வொரு முறைகள். அப்ப முதலாவது பாத்தீங்கன்னா இன்பவுண்ட் லாஜிஸ்டிக்ஸ், உள்நோக்கியது வெளிநோக்கியது பார்த்து நாங்கள். அது ஒரு விதம், அது ஒரு அது வந்து என்னென்னு மூலப்பொருள் உற்பத்தியாளர்கிட்ட வந்துச்சுன்னால் அவ்வளவுத்தையும் வந்து இன்பவுண்ட் லாஜிஸ்டிக். உற்பத்தியாளர்கிட்ட இருந்து நுகர்வோர்கிட்ட போறது அவுட் பவுண்ட் லாஜிஸ்டிக்ஸா இருந்துச்சு. இந்த இன்பவுண்ட் அவுட் பவுண்ட் பவுண்டை வச்சுக்கொண்டு ரெண்டுமே சமமான நிறை கொண்டதாக இருந்திருந்தா அது சமநிலை கொண்டதாக இருக்கும். ரெண்டுமே சிக்கலானதாக இருந்தால் ரெண்டுமே அதாவது வந்து என்ன உற்பத்திக்கு முன்னும் உற்பத்திக்கு பின்னும் சிக்கல் கொண்டதாக இருக்கும். சில நேரங்கள்ல உற்பத்திக்கு பின் சிக்கல் கொண்டதாக இருக்கும். சிலதுகள்ல வந்து உற்பத்தி பொருளை விநியோகிச்ச பிறகு மீள் மா மீள்பாய்ச்சலுடன் கூடிய முறைமை சிக்கல் கொண்டதாக இருக்கும். அப்ப இதெல்லாம் வந்து லாஜிஸ்டிக் சிஸ்டத்தின் ஒவ்வொரு வகையா ஒவ்வொரு வகைகள். அடுத்தது பாத்தீங்கன்னா போக்குவரத்தினையும் வழங்கல் சேவையினையும் முக்கியத்துவங்கள் என்னென்னு பார்ப்போம். இப்ப இந்த இதோட முக்கியத்துவம் பாத்தீங்கன்னா சரியான நேரத்துல சரியான பொருட்கள் சரியான இடத்துல சரியான நபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா இந்த போக்குவரத்தும் வழங்கல் சேவையும் முக்கியம். அடுத்த இந்த சரக்கு இருப்பு கட்டுப்பாடு, உற்பத்தி கட்டுப்பாடுகள் எல்லாம் ஒழுங்கான முறையில் மேற்கொள்ளணும்னா அதுக்கும் இந்த போக்குவரத்தும் வழங்கல் சேவையும் முக்கியம். அடுத்த சகல இயந்திரங்களுக்கும் உரியது வேலை செய்யப்படுகின்றதா, சகல இயந்திரத்துக்குரிய பொருட்கள் எல்லாம் உரியவாறு கிடைக்கப்படுகின்றதா என்பதை உறுதிப்படுத்துறதுக்கும் இது முக்கியத்துவம். அடுத்த சந்தை ஆய்வு, சந்தை திட்டமிடல், மற்றது பொருட்களை இந்த உற்பத்தி திட்டமிடல் போன்ற கருமங்களுக்கும் இந்த போக்குவரத்தும் வழங்கல் சேவையும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு போக்குவரத்தும் வழங்கல் சேவையும் முக்கியத்துவமான சந்தர்ப்பங்கள். அடுத்த இது இந்த அனுகூலங்கள். இப்ப இது தடப்படாமல் ஒழுங்கா போனா உற்பத்தி ஒழுங்குமுறையாக நடைபெறும், தொடர்ச்சியாக நடைபெறும். வீண் வழுக்களோ வீண் கிரியங்களோ அநியாயங்களோ அல்லது சிரமங்களோ ஏற்படாது. அப்ப இதெல்லாம் ஒரு போக்குவரத்தும் வழங்கல் சேவையின்றையும் என்னன்னு பார்க்கலாம், அனுகூலங்கள் பார்க்கலாம். அப்ப இருக்கா எல்லாரும் போட்டு பாருங்க. உற்பத்திகளை தொடர்ச்சியாக சந்தைக்கு வழங்குவதன் மூலம் நுகர்வோர் நன்மைகளை பெற்றுக் கொள்ளலாம். ஒழுங்கான போக்குவரத்தும் வழங்கல் சேவையும் இருந்தால் தொடர்ச்சியாக சந்தைக்கு என்ன செய்யலாம், பொருட்களை வழங்கி கொண்டிருக்கலாம்.
சகல கருமங்களும் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுவதனால் வீணாதல் விரியமாதல் என்பன குறைவதன் காரணமாக கிரியத்தை என்ன செய்து கொள்ளலாம், இழிவுபடுத்திக் கொள்ள முடியும். அடுத்தது போட்டிக்கு சிறப்பாக என்ன செய்ய முடியும், முகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த இயந்திர உபகரணங்கள் ஊழியர்களான வீணான செலவுகளை இழிவுபடுத்திக் கொள்ள முடிதல். மற்ற உற்பத்தியின் தரத்தை நாங்க பாதுகாக்கலாம். சரியான டைம்ல சரியான தரங்களோட பொருட்கள் வரைக்க உற்பத்தியின் தரம் என்ன செய்யும், பாதுகாக்கப்படும். அடுத்தது மூலப்பொருள் முகாமைத்துவம் நல்ல முறையில் இடம்பெறுவதனால் பிரச்சனைகள் ஏற்படாது இருக்கும். மற்றது தொழிலில் தலைவராக உருவாக முடிதல். அப்ப மேற்குறிப்பிடப்பட்ட அவ்வளவு விஷயங்களும் நடந்தால் நீங்கள் ஒரு அந்த அந்த ஒரு ப்ரொஃபஷனல்லையே நீங்க ஒரு பெரிய ஆளாக வரலாம். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு போக்குவரத்தினையும் வழங்கல் சேவையினையும் என்னவாக இருக்குது, அனுகூலங்களாக இருக்குது. அப்ப பிள்ளைகள் இன்றையோட இந்த பாடத்தோட என்ன இந்த விஷயத்தோட பத்தாம் அலகு உங்களுக்கும் பத்தாம் பாடம் உங்களுக்கு என்ன செஞ்சது, முடிஞ்சு கொள்ளுது. இனி நாங்கள் அடுத்த வகுப்புல அடுத்த வீடியோல நாங்கள் அலகு பதினொன்று என்ன செய்வோம், நாங்கள் கற்றுக்கொள்வோம். இதோட உங்களோட பத்தாவது போக்குவரத்தும் வழங்கல் சேவையும் இனிதே என்ன செய்து நிறைவு பெறுது. அடுத்த வகுப்பு நாங்கள் பதினோராம் பாடத்தோடு உங்களை என்ன செய்வோம், சந்திப்போம். நன்றி பிள்ளைகள்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.